தேர்தல் பேரணியில நடந்திருக்கிறது. நம்ம இப்ப நிக்கிறது தான் அந்த ரோடு. விஜய் என்ன பண்றாரு, அங்க இருந்து வர்றாரு. இந்த இடத்துல தான் பேச, இந்த லாரி போயிட்டு இருக்கு பாருங்க. விஜய் வந்தப்பவே ஒரு சில மயக்கம் அடைஞ்சிருப்பாங்க. அடுத்த ஆம்புலன்ஸ் வருது, அந்த ஆம்புலன்ஸை கேலி பண்றாங்க. ஒரு இடத்துல கரண்ட் கட்டாச்சு. ஏன் கரண்ட் கட்டாச்சுன்னா அதுக்கு இதுதான் மெயின் ரீசன். இங்க பாருங்க, மரத்துல எல்லாம் ஏறி நின்றுருக்காங்க. அங்க ஒரு கால்வாய் இருக்கு, அதுல வந்து சில பேர் விழுந்திருக்காங்க. ஜாப் கிடைச்சி அவனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட இருந்தது, அந்த பையன் இறந்து போயிருக்கான். விரைவில் திருமணம் நடக்க இருந்த ரெண்டு பேர் ஜோடியாக வந்திருக்காங்க, அவங்க இறந்து போயிருக்காங்க. தன் பிள்ளையோடு விளையாட இன்னொரு குழந்தை இறந்து போச்சுன்னு ஒரு அப்பா சொன்னாரு. ஒரு யங்ஸ்டர்ஸால இங்க இருந்து எஸ்கேப் ஆக முடியும். குழந்தைய வச்சிருக்கவங்க. நம்ம இன்னைக்கு கரூரினுடைய வேலுச்சாமிபுரத்துல இருக்கோம். இங்கதான் ஒரு மிகப்பெரிய அசம்பாவித சம்பவம் விஜய் அவர்களுடைய அந்த தேர்தல் பேரணியில நடந்திருக்கிறது. மிக துயரமான ஒரு சம்பவத்திற்கு பிறகு இந்த இடத்துல என்ன நடந்துச்சு, எதனால் இவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டது அப்படிலாம் சொல்லி மக்கள்கிட்ட நம்ம பேசணும். ஆக்சுவலி இதுதான் அந்த ரோடு, நம்ம இப்போ நிற்கிறது தான் அந்த ரோடு. கரூர்ல இருந்து ஒரு இடத்துல ஒரு ஜங்ஷன், அதில் வந்து ரெண்டு ரோடு பிரியுது. ஒன்று ஈரோட்டுக்கு போகக்கூடிய ரோடு, இன்னொன்று கோயம்புத்தூர் போகக்கூடிய ரோடு. ஸோ இது ஈரோட்டுக்கு போகக்கூடிய ரோடு. இங்கே தான் வந்து அந்த விஷயன்றது நடந்திருக்கிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த என்ன ப்ரிப்பரேஷன்ஸ் நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதாவது போலீஸ் வந்து வேலுசாமிபுரத்துல தான் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு இந்த இடத்த அவங்க வந்து முழுமையாகவே தயார் பண்ணியிருக்காங்க. இனி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோக்கஸ் லைட் எல்லாமே போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் ஃபோக்கஸ் லைட் போட்டிருக்காங்க. வருவதற்கு போவதற்கான வழிகள் இல்லை வந்து ரெண்டு பக்கமும் தடுப்பு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கூட்டத்திற்கு வந்த அந்த தாவேக்காவினுடைய அந்த ரசிகர்கள் இல்லை தொண்டர்கள் ரெண்டு பக்கமும் பைக்ஸை நிப்பாட்டியிருக்காங்க. அதாவது வந்த உடனே பக்கத்துல பைக்கை இப்படி எல்லா பக்கமும் இந்த பைக் நிற்கிது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது மாதிரி பைக் என்ன பண்றாங்கன்னா எல்லா இடத்துலையும் நிப்பாட்டிடுது. இப்படி நிப்பாட்டும் போது என்ன ஆகும், இப்போ நீங்க வந்து மீட்டிங் முடிச்சுட்டு கிளம்புறீங்கன்னா ஒரு பெரிய க்ரௌட் என்ன பண்ணும், எந்த பக்கமும் போக முடியாது, பாஸ் பண்ண முடியாது. அப்போ அதுதான் வந்து மெயினாக நடந்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷய சில விஷயங்களை பார்த்துடலாம். ஸோ விஜய் என்ன பண்றாரு, அங்கேருந்து வர்றாரு. இப்போ கரூர்ல இருந்து ஈரோடு நோக்கி போகக்கூடிய இந்த ரோட்ல இங்க வந்து இந்த இடத்துல தான் பேச, இந்த லாரி போயிட்டு இருக்கு பாருங்க, இதுக்கு ஜஸ்ட் பேக் சைட்ல தான் பேசுறாரு. அங்க பேச வரும் பொழுதே மக்கள் காலையில பதினோரு மணிலேருந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும், இயல்பாகவே ஒரு சோர்வு இருக்கும். ஏழு மணிக்கு தான் வர்றாரு. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில் நல்ல க்ரௌட், ஈவினிங் ஆக ஆக குழந்தைகளாக மக்களாக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய க்ரௌடு, ஏறக்குறைய ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரெண்டு பக்கமும் க்ரௌடு வந்து இருக்கு. ஸோ விஜய் வந்த பொழுதே அங்கே சில பேர் மயக்கம் அடைகிறாங்க. நம்ம வந்து அதை காட்சிகள்லையுமே பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக வந்து நம்ம வந்து அந்த லைவ்ல பார்த்துருப்போம், விஜய் வந்தப்பவே ஒரு சில மயக்கம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு விஜய் வந்து தண்ணீர் பாட்டில்லாம் கொடுத்தாரு. ஸோ தண்ணீர் பாட்டில் கொடுக்கும் பொழுது தூக்கி போடும் பொழுது நிறைய நிறைய கொடுங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயத்த நம்ம பார்த்தோம். ஸோ அங்கே தான் பிரச்சனைன்றது ஆரம்பிக்குது. அதாவது சில பேர் மயக்கம் அடைகிறாங்க, ஆம்புலன்ஸ் வருது கூட்டிட்டு போகுது. இன்னும் சில மயக்கம் அடைகிறாங்க, அடுத்த ஆம்புலன்ஸ் வருது, அந்த ஆம்புலன்ஸை கேலி பண்றாங்க. ஸோ இப்படிலாம் அந்த சம்பவங்கள் நடந்தது. இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல கரண்ட் கட்டாச்சு. ஏன் கரண்ட் கட்டாச்சுன்னா அதுக்கு இதுதான் மெயின் ரீசன். இங்கே பாருங்க, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு இல்லையா, இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல சில பேர் ஏறுறாங்க. இதை வந்து இங்க இருந்த மின் வாரிய ஊழியர்கள் உடனே பார்க்குறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் ஏறாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அந்த ஆர்வம் மிகுதி அதை கவனிக்கல. அப்புறம் இந்த பக்கம் பாருங்க, இந்த ஃபோக்கஸ் லைட்டுக்கு பின்பக்கம் அங்கே இருக்கக்கூடிய அந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் அங்கே ஏறும் பொழுது கம்பின்றது அறுந்து விழுந்திருக்கு. இந்த கம்பின்றது வந்து மெயின் லைன்னு சொல்றாங்க, ரெண்டு பக்கமும் மெயின் லைன் இருக்கு. ஸோ ஒரு கம்பி அறுந்து விழுந்த உடனே இது வேற வழியே இல்லை, மின்னா மின்சாரத்தை துண்டிச்சாகணும்னு சொல்லிட்டு மின்சாரத்தை துண்டிச்சிடுறாங்க. மின்சாரத்தை துண்டிச்சாலும் தவெக ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த ஃபோக்கஸ் லைட் அது வந்து விஜய்க்கு பக்கத்துல இருக்கு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெண்டு பக்கமுமே ஃபோக்கஸ் லைட்டு தவெக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஜென்ரேட்டர் இருக்கு, அதுல அது வந்து ஒர்க் தான் ஆயிட்டு இருந்திருக்கு. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஜென்ரேட்டர் வைக்கப்பட்டிருந்த இடம், அந்த இடத்துலையும் சில பேர் உள்ள போகும்பொழுது என்ன ஆகுது, அதுவும் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகுது. ஸ்டில் ஆனால் ஃபோக்கஸ் லைட் இருக்கு, விஜய் பேசுறாரு, அவர் பேசுன எல்லாருக்குமே கேட்குது. ஸோ அப்படிதான் இருந்திருக்கிறது. ஸோ விஜய் வந்து அங்கேருந்து வர வர என்னன்னா க்ரௌடு அப்படியே முள்ள முள்ள மெல்ல முள்ள இங்கே ஏற ஆரம்பிச்சு. ஸோ எல்லாரும் ஏறி இது போன்ற ஒரு ஒரு குறுகலான இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும், ஒரு சின்ன இடத்துக்குள்ள அவ்வளோ பேர் வந்தால் என்ன ஆகும், எல்லாரும் சேர்ந்து வரும்பொழுது இன்னும் நெரிசல் தான் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட சூழல் தான் உருவாயிருச்சு. அப்போ விஜய் கடைசியில கிளம்பி போகும் பொழுது எல்லாரும் இங்கிருந்து, அதாவது சின்ன குறுகலான இடத்துல இருந்து டக்குன்னு இவ்வளோ பேர் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்ற விஷயம்தான். இந்த ரெண்டு பக்கமும் பைக் நிற்பாரு, இந்த பைக்கை தாண்டி நீங்கள் போகணும், அதாவது இப்படி இப்படி பைக் நிற்கிது, இதை தாண்டி இந்த பக்கம் நீங்கள் போகணும், போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே மாதிரி அந்த பக்கமும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, பைக் மேலே வந்து விழுந்து நான் போகிறேன் நீ போகிறேன்னு விழுந்து இப்படி களையும் பொழுது ஏற்பட்ட அந்த சிக்கல் தான் மெயின். அதில் தான் வந்து நிறைய பேர் இறந்து போவதற்கான காரணமாக அமைஞ்சது. அப்படி பார்க்குறோம் அப்படின்னா சில பேர் மரத்துலலாம் ஏறி நின்றுருக்காங்க, மரம் உடஞ்சிருக்கு, அந்த மாதிரி அங்கே ஒரு கால்வாய் இருக்கு, அதில் வந்து சில பேர் விழுந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா இது மாதிரி ஒரு அதிகப்படியான நபர்கள் இங்கிருந்து எக்ஸிட் ஆகும் பொழுது, இங்கிருந்து வெளியில போகும் பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே நேரத்துல வெளியே போறது இருக்குல்ல, அப்படி போகும் பொழுது அது அவங்கள பாதிச்சிருக்கு. அதுதான் மெயின் ரீசனாக இருந்திருக்கு. ஆனா இந்த இடத்துக்கு நம்ம பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு நல்ல லாங் ஸ்ட்ரெச்சாக தான் இருக்கு, ஓரளவுக்கு நிறைய பேர் அகாமடேட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக கூட தான் இருக்கிறது. ஆனா என்ன பிரச்சனைனா எல்லாருடைய வாகனங்களை ஆனால் அளவு பண்ணது அப்படின்றது இன்னொரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஏன்னா நீங்க ரெண்டு பக்கமும் வாகனங்களை விட்டுட்டீங்க அப்படின்னா எப்படி வாகனம் மறுபடியும் எடுப்பீங்க, இல்லை இங்கேருந்து எக்ஸிட் ஆகும்போது எப்படி போவீங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு. அது இல்லாம இன்னும் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படிப்பட்ட சில இடங்கள்லாம் கூட இங்க பக்கத்திலே இருக்கிறது. இங்க வர்றவங்க இங்கெல்லாம் கூட நின்று பார்த்துருக்காங்க, இந்த வீட்டுல இங்கே இங்கே ஏறி பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி இது இந்த கம்பி எவ்வளவு தாங்கும், இதுல ஒரு அஞ்சாறு பேர் ஏறினா என்ன ஆகும், ஸோ இப்படி நின்றுருக்காங்க. இப்படி ஆபத்தை உணராம சில விஷயங்கள் பண்றது இருக்குல்ல, அது மாதிரியான விஷயங்களால இங்க இருந்த பல பேருக்கு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு.
இவ்வளோ ஒரு க்ரௌட்ல நம்ம ஆபத்தை கண்டிப்பா உணர்ந்து இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நம்முடைய உயிர் முக்கியம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருந்ததுன்னா அந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு யங்ஸ்டர்ஸால இங்கிருந்து எஸ்கேப் ஆக முடியும். குழந்தைய வச்சிருக்கவங்க, இப்போ ஒரு அம்மா பார்க்க ஒரு ஒரு கை குழந்தைய வச்சிருக்காங்க, இன்னொரு குழந்தைய கையில பிடிச்சிட்டு போறாங்க. அப்போ யங்ஸ்டர்ஸ் எக்ஸிட் ஆகுறதுக்கும் இது மாதிரி குழந்தைகளை வச்சுட்டு இருக்கவங்க போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ அவங்களும் இதில் இந்த க்ரௌட்ல மாட்டும் பொழுது அவங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்பட்டு ஒருத்தவங்க இறந்து போனதை நம்ம பார்த்தோம். ஸோ இப்படிதான் இந்த சம்பவம்ன்றது நடந்திருக்கிறது. இங்க இருக்க எல்லாருமே பேசும் பொழுது ரெண்டு பக்கமும் அரசாங்கத்தையும் அவன் அவங்க குற்றம் சொல்றாங்க, விஜய் தரப்பையும் குற்றம் சொல்றாங்க. குறிப்பாக வந்து அரசாங்கம் உரிய பாதுகாப்பை கொடுத்துருக்கணும், இது மாதிரி ஒரு லொக்கேஷன்ல நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்றத கேட்குறாங்க. விஜய் தரப்புக்கு நீங்க வந்து இவ்வளோ பெரிய ரசிகர்கள் பட்டத்தை வச்சிருக்க ஒரு அட்லீஸ்ட் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்றாங்க. ரெண்டு பக்கமும் சொன்னாலும் கூட முப்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் போயிருக்கு. அந்த உயிர்களுக்கு யார் பொறுப்பு அப்படின்றது தெரியல. ஏன்னா பிளேம் கேம்ன்றது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீ தான் நான் தான் அப்படின்னு. ஆனா நேற்று இங்கு நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு இந்த இடமே இப்போ வரைக்கும் ரொம்ப அந்த ஒரு துயரம் குடிகொண்ட இடமாகத்தான் இருக்கு. நிறைய பேர் வர்றாங்க, பேசுறாங்க, போறாங்க, எல்லாருமே சொல்றாங்க. ஒரு பையனுக்கு வந்து ஜாப் கிடைச்சி அவனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட இருந்தது, அந்த பையன் இறந்து போயிருக்கான். காண விரைவில் திருமணம் நடக்க இருந்த ரெண்டு பேர் ஜோடியாக வந்திருக்காங்க, அவங்க இறந்து போயிருக்காங்க. தன் பிள்ளையோடு விளையாட இன்னொரு குழந்தை இறந்து போச்சுன்னு ஒரு அப்பா சொன்னாரு. இப்படி நிறைய பேர் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒரு சின்ன சின்ன கதைகள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இறப்பை தான் நம்ம வந்து யாரோ ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில, யாரோ ஒருத்தருக்காக வரணும் அப்படின்ற ஒரு ஆசையில வந்து உயிரை விட்டுருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்த சாதிப்பதற்காக உயிரை விடுறதுன்றது வேற, யார் மீதோ கொண்ட ஒரு பற்றுனால வந்துட்டு உயிரை விடுறதுன்றது வேற. அப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் தான் இங்க நடந்திருக்கிறது. இதுல இருந்து இந்த கரூரும் தமிழ்நாடும் விரைவில் மீளணும் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றி.